ஏற்கனவே நாம் இன்னொரு சேனலில் பேசும்போது கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாம்பீடு அவர் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் எதிர்பார்த்தாரு. எதிர்பார்த்த அந்த ஸ்டாம்பீடு நடக்கலை. அவரோட திட்டம், அதாவது விஜயின் திட்டம், பாஜகவின் அஜெண்டா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மத ரீதியாக கலவரங்களை உருவாக்க முடியாது, அது தெரிஞ்சு போச்சு. மத ரீதியான எழுச்சியை உருவாக்க முடியுமானா அதுவும் முடியாது. சரி, வேறு எந்த விதத்தில் கலவரத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கலவரம் உண்டாகுவதற்கு ஒரு காமனான ரீசன் வேணும். ஒரு கலவரம் அப்படின்னா மொத்த ஸ்டேட்டும் பற்றி எரியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காமனாக ஒரு விஷயம் வேணும். அந்த காமனான விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா மதம் ஒத்துக்க மாட்றாங்க. சாதின்னு எடுத்தோம்னா வேலூரில் ஒரு சாதி பிரச்சனைனா அது திருநெல்வேலியோ மற்ற பகுதியில் கண்டுக்க மாட்டாங்க. திருநெல்வேலியில் ஒரு சாதிய பிரச்சனைனா மதுரையிலையோ மற்ற பகுதியிலலாம் கண்டுக்க மாட்டாங்க. மதுரையில் ஒரு சாதிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரோ அதை மற்ற பகுதிகள்லையோ அதை கண்டுக்க மாட்டாங்க. அப்போ மொத்த தமிழகத்தையும் சேர்த்து அப்படின்னு பாஜக போட்ட அஜெண்டா தான் விஜய். அதை வைத்து தான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வேணும்னே லேட்டாக வர்றது.